Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் குறித்து ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் ஊடகவியலாளர் மீது தாக்குதல், தீவிர விசாரணையில் போலீசார். இலங்கையில் இந்த ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, பெரும் தவிப்பில் குழந்தைகள். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி, அரசியல் கட்சிகளுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. முடிவுக்கு வரும் கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்தம். வாகரையில் இடம்பெற்ற வாகன விபத்து, பரிதாபமாக சிறுவன் உயிரிழப்பு. குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலை வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ஐம்பத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், அடுத்த வருடத்தில் அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவு இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் ஐம்பத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படும். நாட்டின் எதிர்காலம் கருதியே அனைத்து கட்சிகளும் இன்று ஒன்றிணைந்துள்ளோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சஜித்தோ அனுரவோ மீள கட்டியெழுப்பவில்லை. சிலிண்டர் விலை ஆறாயிரம் ரூபாய் வரை உயரும் போது சஜித் அனுர போன்றவர்கள் எங்கே இருந்தனர் என்று கூற வேண்டும். அதற்கான பதிலை அவர்கள் வழங்கவில்லையாயின் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமற்றவர்கள் ஆவர் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து பதிவாகிய நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினான்காயிரத்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஆகும். அதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து எட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
வவுனியா மாவட்டத்தில் தனியார் பத்திரிகை ஒன்றில் பணியாற்றும் ஊடகவியலாளர் மீது தலைக்கவசம் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கடந்த சில நாட்களாக வவுனியா ஊடக மையம் மற்றும் ஊடகவியலாளர்கள் தொடர்பாக முகநூலில் அவதூறு பரப்பி வரும் சம்பவம் தொடர்பாக சுமூகமான தீர்வு ஒன்றை எட்டுவதற்காக வவுனியா தமிழ் ஊடகவியலாளர் சங்கத்தினால் குடியிருப்பு பூங்காவில் பொதுக்கூட்டம் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. இக்கூட்டத்தில் அவதூறு பரப்பிய நபரும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்ற போது திடீரென உணர்ச்சி வசப்பட்ட அவர் குறித்த பத்திரிகை ஊடகவியலாளர் மீது தலைக்கவசம் கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனை அடுத்து காயமடைந்த ஊடகவியலாளர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அங்கிருந்த பெண் ஊடகவியலாளரையும் தள்ளி வீழ்த்தியதுடன் அவர் மீதும் தாக்குதல் மேற்கொள்ள முயன்ற வேளையில் அருகில் இருந்த ஊடகவியலாளர் அதனை தடுத்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக ஆறு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளுக்கும் செம்மஞ்சள் நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒரு சில பகுதிகளில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் இடியுடனான மழை பெய்யும். இதேவேளை வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை கோரா காதுவ பகுதியில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் மேககதென்ன கோரா காதுவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நபரொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபரின் சடலம் நேற்று பிற்பகல் கோரகாதுவ பிரதேசத்தில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்தினால் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் இது தொடருமானால் இன்னும் சில நாட்களில் தேசிய கீதம் கட்சியின் பாடலாக மாறும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா கொழும்பில் தெரிவித்தார்.
இவ்வருட ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கும் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற இந்த செயலமர்வு பஃப்ரல் அமைப்பின் அனுசரணையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா மேலும் தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், அவர்கள் இல்லாமல் தேர்தல் இல்லை. தேசிய கொடியின் பெருமை இன்று நாய்களுக்கு போய்விட்டது. எனவே தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்த வேண்டாம். இப்போது கிரிக்கெட் போட்டிகளில் தேசிய கொடியை சுற்றி கொண்டு ஒரு கையில் மது போத்தலை வைத்துக் கொண்டு நடனமாடுகிறார்கள். அதில் எந்த அரசியல் தத்துவமும் இல்லை. நாட்டின் வளர்ச்சியை நாங்கள் வேண்டாம் என்று கூறவில்லை. வீதி அமைத்து திறப்பது பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல்வாதிகள் பிரச்சினைக்கு வர தேவையில்லை. அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லாமல் மக்கள் பணிகளை மேற்கொள்ள முடியும் என்றார். கிராம உத்தியோகத்தர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட சட்டப்படி வேலை நிறுத்த நடவடிக்கை முடிவுக்கு கொண்டுவரப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை கிராம உத்தியோகத்தர் நிபுணத்துவ சங்கத்தின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வேலை நிறுத்தம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதுடன் தேர்தல் முடியும் வரை வழமை போன்று கிராம உத்தியோகத்தர்கள் சேவைகளை வழங்குவதாக சங்கத்தின் இணைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வாகரை பிரதான வீதியிலுள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வீதியினை கடக்க முயற்சித்த சிறுவன் மீது வேன் மோதியதில் குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக வாகரை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை மீராவோடையைச் சேர்ந்த எட்டு வயதுடைய சப்ரா மாஹிர் என்ற சிறுவனே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் தனது தாய் தந்தையுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது பனிச்சங்கேணி பாலத்தில் முச்சக்கர வண்டியின் முன் விளக்கு எரியாது பழுதடைந்துள்ளது. இதனையடுத்து வாகனத்தை பாலத்தில் நிறுத்திவிட்டு அதனை தந்தையார் சரி செய்து கொண்ட நிலையில் தாய் முச்சக்கர வண்டியில் இருந்து இறங்கிய பாலத்தின் எதிர்ப்பக்கமாக சென்று கையடக்க தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது தாயிடம் செல்ல சிறுவன் வீதியை குறுக்கே கடக்க முற்பட்ட போது வாகரையை நோக்கி பயணித்த டொல்பின் ரக வேன் சிறுவன் மீது மோதியதை அடுத்து படுகாயமடைந்த சிறுவனை வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வேன் சாரதியை காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்குட்படுத்த நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறைக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசி இருநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருநூற்றி பதினைந்து ரூபாவாகவும் மற்றும் ஒரு கிலோ வெள்ளை சீனி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ பருப்பு இருநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாவாகவும், ஒரு கிலோ கடலை நானூற்றி நாற்பத்தொரு ரூபாவாகவும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் எழுநூற்றி எண்பத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு கவுப்பி தொண்ணூறு ரூபாவாகவும் மற்றும் ஒரு கிலோ பாசிப்பயிறு தொண்ணூற்றி இரண்டு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.